இதுதான் போன வருஷம் கார்த்திகைக்கு எடுத்த வீடியோ. போன வருஷமும் நல்ல மழை பெஞ்சது. கொஞ்ச நேரம் மழை விட்டது. அந்த டைமில் விளக்கேற்றி அதுக்கப்புறம் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சாச்சு. தம்பி வந்து மூணு மாதம் கை குழந்தையா இருந்தான். இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பொதுவாக வந்து பொண்ணுங்க பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, ஏன் தம்பி அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்காமலே இருக்கிறோம். ஆனால் கணவன் மட்டும் ஏன் அண்ணன், ஏன் தங்கச்சி, ஏன் அக்கா அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாட விடுறதில்ல இங்கே நிறைய பொண்ணுங்க. ஆ உன் தங்கச்சிக்கு நீ அதை செய்யாத, உங்கள் அக்காவுக்கு நீ அதை செய்யாத, அதை சொல்கிறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்குது? அவங்க கூட பிறந்த தங்கச்சிக்கு அவங்க செய்கிறாங்க, முடிஞ்சால் நம்ம செய்யலாம், இல்லையா பேசாமல் விட்டுறலாம். அதை பெருசாக எடுத்துக்கக்கூடாது. நமக்கு எப்படி நம்ம அக்கா, அம்மா, தம்பி முக்கியமோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு அவங்க அம்மா அப்பா, அவங்க அக்கா தங்கச்சி முக்கியம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்தினாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்கள் அம்மா அப்பா எப்படி உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களோ அதே மாதிரி தான் உங்கள் கணவருடைய அம்மாவும் அப்பாவும் உங்கள் கணவரை கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. நீங்கள் பண்ணுற பெரிய தப்பு என்ன தெரியுமா? அவங்ககிட்ட கூட பேச விடாமல் உங்கள் கணவரை வந்து உங்கள் பக்கமாக பிரித்து இழுத்து வச்சுக்கிறீங்க. அந்த தவறை பண்ணாதீங்க. உங்கள் அம்மா அப்பா மாதிரி அவங்களையும் மதிங்க.